நீங்கள் இணைந்திருப்பது முதன்மை செய்திகளுடன். செய்திகளுக்காக நான் ஃபாரிகா ஃபைசல். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். அரச ஊழியர்கள் தொடர்பில் ஜனாதிபதி வெளியிட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முன்னிலையான முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி. ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸின் கடன் தொடர்பாக எதிர்பார்ப்பை வெளியிட்ட ஜனாதிபதி அனுர. தீர்வு கிடைக்கும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்கின்றனர் முத்துநகர் விவசாயிகள். நுகேகொட பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என நாமல் ராஜபக்ஷ தெரிவிப்பு. இனி தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கையில் அரச ஊழியர்களின் சேவை என்பது மகிழ்ச்சி அளிக்கும் வகையில் இல்லை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்து அவர் உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரச ஊழியர்களின் சம்பளம் ஏற்கனவே 3 கட்டங்களாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் அரச துறையில் நிலவும் அத்தியாவசிய வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுத்துள்ளோம். இந்நிலையில் அரச துறையை டிஜிட்டல் மயப்படுத்தும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையானார்.
இன்று காலை அந்த ஆணைக்குழுவில் அவர் முன்னிலையானதாக தெரிவிக்கப்படுகிறது. லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை வழங்குவதற்காக ஆணைக்குழுவிற்கு வந்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமான நிறுவனத்தின் 210 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் மறுசீரமைக்கப்படும் என நிதி அமைச்சரும் ஜனாதிபதியுமான அனுரகுமார திசாநாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைத்து அவர் உரையாற்றிய போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதன்படி ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் 210 மில்லியன் அமெரிக்க டாலர் கடன் தொடர்பில் ஜனாதிபதி அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பினை வெளியிட்டிருந்தார்.
திருகோணமலை முத்துநகர் விவசாயிகள் தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை இன்று 52வது நாளாக முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை மாவட்ட செயலகம் முன்பு தொடர் சத்தியாகிரக போராட்டத்தை முன்னெடுக்கும் குறித்த விவசாயிகள் தங்களுக்கான சாதகமான தீர்வு எட்டும் வரை தொடர் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாகவும் போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் தெரிவிக்கின்றனர். தங்களது விவசாய காணிகளை சூரிய மின்சக்தி உற்பத்திக்காக தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டதை அடுத்து இப்போராட்டத்தை முன்னெடுப்பதாகவும் இந்நிலையில் நீதி வேண்டி போராட்டங்கள் நடத்திய போதும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கம் எங்களை கண்டுகொள்ளவில்லை எனவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நுகேகொடையில் எதிர்வரும் 21ஆம் திகதி எதிர்க்கட்சிகளின் கூட்டு பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கலந்து கொள்ள மாட்டார் என பொதுஜன பெரமுனவின் அமைப்பாளர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தி அரசின் அடக்குமுறைகளுக்கு எதிராக நுகேகொடையில் நடைபெறவுள்ள எதிர்க்கட்சிகளின் கூட்டுப் பேரணி தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டு மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இதற்குரிய நடவடிக்கைகள் இடம்பெறவுள்ளது. அத்துடன் இதில் பங்கேற்குமாறு எதிர்க்கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அழைப்பு குறித்து எதிர்க்கட்சிகள் எடுக்கும் முடிவை நாம் மதிக்கிறோம். இந்நிலையில் நுகேகொடை பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார். எனினும் அவரது ஆசீர்வாதம், ஆதரவு அக்கூட்டத்திற்கு நிச்சயம் இருக்கும். அத்துடன் மக்களுக்காக களத்தில் இறங்கி போராடிய தலைவர் தான் மஹிந்த ராஜபக்ஷ. அவரின் வழிகாட்டுதலுடன் எமது பயணம் தொடரும். மேலும் நுகேகொடை அரசியல் பேரணியானது அரசாங்கத்துக்கு நிச்சயம் கடுமையான அழுத்தமாக அமையும் எனவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன.